வாங்க செல்ல பிள்ளைங்களா, வணக்கம். வாங்க. செம்பருத்தி, காஞ்ச செம்பருத்தி தான் ஒரு 10 பூ எடுத்து போட்டுக்கினேன். இந்த எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுக்கிறேன். இது நைஸ் பட்டைப்பொடி, இஞ்சி. இப்போ டீ போடலாம் வாங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. இந்த ஒரு சொம்பு தண்ணி 2 பேருக்கு வைக்கிறேன் டீயை. அது நல்லா கொதிக்கணும். இந்த பட்டைப்பொடி ஒரு அரை ஸ்பூன் பட்டைப்பொடியில் போட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். இந்த பாருங்கள், திருவுண இஞ்சி நசுக்கியும் போடலாம், நான் திருவி போட்டுக்கிறேன். இவ்வளோ தான். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச அப்புறம் லெமன் போட்டுடலாம். சூப்பரான டீ முடிஞ்சிடும். செம்பருத்தி டீ கொதிக்குது. இனிப்பு சுவைக்கு வடிகட்டிட்டு தேன் போடலாம். நம்ம வீட்டில் தேன் இல்லை, அதனால் அம்மா வந்து வெல்லம் போடுறேன். அது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், டீ வடிகட்டியாச்சு. செம்பருத்தி டீ பிளாக்காக இருக்கும். லெமன் புழிஞ்சிக்கலாம். அதில் லெமன் ஒரு பாதி லெமன் புழிஞ்சிக்கலாம். சூப்பரான செம்பருத்தி ரெடி ஆயிடுச்சு. வாங்க மாமா டீ குடிங்க. செம்பருத்தி டீ எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொல்லுங்கள். வாங்க பிள்ளைங்களா, நானும் டீ குடிக்க போகிறேன், நீங்களும் டீ குடிக்கலாம் வாங்க. செம்ம டேஸ்ட்டு. ஓகே, பாய். சூப்பராக இருக்குதுங்களா? ஆமாம், சட்டை போடல, அதனால் அவரை காட்டல. பாருங்க, டீ பாருங்கள். செம்பருத்தி டீ அவ்வளோ ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது? பிளாக் காஃபி மாதிரி இருக்குதா? கொஞ்சம் நிறைய செம்பருத்தி பூ போட்டேன். காய வச்ச பூவாக இருந்தால் கூட எடுத்து வச்சுட்டு யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லதுங்க. மெலிஸ் பட்டை போடணும், லெமன் போடணும், இஞ்சி போடணும், தேன் போடலாம். நான் தேன் இல்லை, அதனால் வெல்லம் போட்டேன். ஓகே, பாய் செல்லங்களா. மீண்டும் நல்ல வீடு சந்திக்கலாம். பாய்.